வணக்கம் பாலமுருகன். ஊருக்கு ரெண்டு தெருநாய் குலைக்கிற மாதிரி இந்த நாம் தமிழர் அப்படிங்கிற ஆர்எஸ்எஸ் உடைய அடியாள் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, இந்த சைமன் செபஸ்டில ஆரம்பிச்சு அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய தொங்கு சதைகள் இருக்கு பார்த்தீங்கல்ல, அவனுங்களுக்கு வியாபாரம் ஆகணும், போனி ஆகணும், நம்மளை வந்துட்டு கேமராவுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு ப்ரெசன்ட் அட்டென்ஷன் ப்ரெசன்ட் ப்ரெசண்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது யாரை கையில் எடுத்தால் இந்த எல்லா ஃபோக்கஸும் நம்ம மேல வரும் அப்படிங்கும்போது பெரியாரை தொடுவதன் மூலமாக நாம் எளிமையாக விளம்பரம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற விஷயத்துல கணக்கு போட்டு இந்த எலும்பு பொறுக்கி நாய் இன்னொரு எலும்பு பொறுக்கியை விட்டு இன்னைக்கு பிரஸ் மீட் நடத்தியிருக்காங்க. மறுபடியும் ஒப்பாரி ஒப்பாரிக்கு மேல் ஒப்பாரி போட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு கேளுங்க.
பெண்களை பத்தி சொல்லுவோம். திருமணம் கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும். பெண்ணுக்கு கர்ப்பப்பை தேவையில்லை.
திருமண முறை கிரிமினல் குற்றமாக மாற்றப்பட வேண்டும். பெண்களுக்கு கர்ப்பப்பை கர்ப்பப்பை தேவையே இல்லை. ஆணுக்கு பெண் கீழே அடிமைங்கிற ஒரு காரணத்தை திருமணம் இந்திய திருமணங்கள் வலியுறுத்துவதன் காரணமாக திருமண முறையே அறவே ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு திருமணம் சம்பந்தமான மிகப்பெரிய உலகத்திலேயே யாருமே சிந்திக்க முடியாத எல்லைக்கு போய் சிந்தித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்றைக்கு வரைக்குமே அந்த திருமணம் சம்பந்தமான புரிதலுடைய பயணத்துல தான் நாம் எல்லோருமே இருக்கிறோம். முழுமையாக அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறத விட அந்த கருத்தின் அடிப்படையில் பயணம் செய்யும் போது நாம் ஏற்படக்கூடிய ச சுயமரியாதை, சம தர்மம், நல்ல ஒரு என்ன சொல்ல கௌரவமான ஒரு வாழ்க்கையை நோக்கி நம்ம பயணம் ஆகிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் அடிக்கக்கூடிய ஒப்பாரி இந்த கலாச்சாரம் போயிருச்சு, புனிதம் போயிருச்சு, புண்ணாக்கு போயிருச்சு, ஐயோ எல்லாம் போச்சுன்னு உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து பிரஸ் மீட்ல உட்காந்துட்டு பெரியாரை கொச்சைப்படுத்துவதாக நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு அம்பலப்பட்டு போய் உட்காந்துருக்கானுங்க. நாம தெரியாதாம தெரியாம தான் கேட்கிறோம். பெண்கள் சம்பந்தமாக இந்த நாம் தமிழர் கட்சியும் இந்த ஆர்எஸ்எஸும் இந்த சனாதானத்துடைய பார்வை முதல்ல என்ன? ரொம்ப எளிமையா ஒரு நேர்மையா ஒருத்தர் பிரஸ்ஸ சந்திக்க வர்றான்னா அந்த பிரஸ்ல இவன் பேசிட்டு இருக்கக்கூடிய பேச்சை கேட்டு முடித்ததுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய கொஞ்சமாவது சுயமரியாதை உணர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் பாக்ஸ் ஸ்வீட் பாக்ஸ் வாங்காத செய்தியாளர் ஒருத்தர் இருந்தாரா, இந்நேரம் வரைக்கும் நீ பேசுனேல்ல, இப்ப நாங்க ரெண்டு கேள்வி உன்கிட்ட கேட்கிறோம், அந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்றா வெண்ணன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்கிறோம். என்னன்னா, முதலில் இந்து மதத்தில் பெண்களின் நிலை என்ன சொல்லணுமா வேண்டாமா? முதல்ல இந்து மதத்துல பெண்களின் நிலை என்பது அடிமையிலும் அடிமை அப்படின்னு தான் எழுதிச்சிருக்கான். அதாவது சதுர் வர்ணம் மயா சிருஷ்டம், நான்கு வகையான ஜாதிகளையும் நானே படைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகவத்கீதையில இந்த கிருஷ்ணங்கிற ஒரு கேரக்டர் எழுதி வச்சுட்டு அந்த சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம்ங்கிற அந்த தத்துவத்தை நான் நினைத்தாலே என்னாலேயே மாற்றம் செய்ய முடியாது.
ஜாதியின் தர்மத்தை நான் படைக்க மட்டும்தான் முடியும், அதை என்னால் ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுப்புட்டு அந்த ஜாதிக்கு கீழே யாரை வைத்திருக்கிறார்கள் கேட்டா பெண்களை வைத்திருக்கிறார்கள். பெண்களுக்கு ஜாதியே கிடையாது. ஜாதி என்பது கேடுகெட்ட கேவலமான ஒரு சொல். அந்த கேடுகெட்ட கேவலமான சொல்லுக்கும் தகுதியற்றவள் பெண் அப்படின்னு சொல்லி இந்த மனு தர்மம் எழுதி வச்சுட்டு முழுமையாக இந்த அடிமை கூட்டங்களுக்கு எல்லாம் அடிமை சேவ சேவகம் செய்ய வேண்டும், அதுதான் பெண்களின் நிலை எழுதி வச்சுக்கானா. இவனை எந்த செருப்பை கழட்டி அடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கேள்வி கேட்போம்ல. அந்த கோபம் எல்லா பெண்களுக்கும் உண்டாயிருக்குல்ல. இவன் ஒருத்தர் சோத்த, இவனுக்கு வீட்டுல பெண்கள் இருக்கிறாங்களா இல்லைங்கிறது தெரியல, காலையில இவனுக்கு சோறை ஆக்கி போட்டவங்க யாருன்னு தெரியல, எங்க போய் தின்னுட்டு எங்க போய் வாய் வச்சுட்டு வந்தான்னு தெரியல. இங்க வந்து பிரஸ் மீட்ல வந்து உட்காந்துக்கிட்டு இன்னும் கற்பு, புனிதம், புண்ணாக்கு, மயிறு, மண்ணாங்கட்டின்னு பேசிட்டு இருக்கானா. இவனுங்களெல்லாம் இவனுங்களோட வாயில எதை கரைச்சு ஊத்தணுங்கிறது தான் முக்கியமான கேள்வி. மனித குலத்தில் சரி பகுதியாக இருக்கக்கூடிய பெண்களை பற்றி இந்த நாய்களுக்கு என்ன கேள்விங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நாய்கள் தெரு நாய்களுக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி அதியமான் போன்ற தெரு பொறுக்கிகளுக்கு பாத்தீங்களா, இந்த சீமான் போன்ற பொம்பளை பொறுக்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா, இவன்கள் யார் பெண்களை பற்றி பேசுவதற்கு? இவன் ஒரு பெண்ணுகிட்ட கேடுகட்டத்தனமா நடந்துகிட்டு உச்ச நீதிமன்றம் போய் வரைக்கும் போய் சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இப்ப செட்டில்மெண்ட் பேசிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு வெளியில வந்து கா ஒப்பாரி வைக்கிறத ஊர் உலகமெல்லாம் பார்த்து பார்த்து காரி துப்பிக்கிட்டு இருக்கு. பெண்கள்கிட்ட இவன் எவ்வளவு அட்ட பார்டர் ரேஞ்சில் இவன் நடந்துகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு உலகமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பெண்களை காப்பாற்றுவதற்காக, பெண்களின் புனிதத்தை காப்பாற்றுவதற்காக நாங்களாம் வந்திருக்கோம்னா நீங்கெல்லாம் யாரா, உங்களுக்கு யார் இந்த ரெப்ரசன்டேட்டிவ் கொடுத்தது அப்படின்னு கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு ப்ராப்ளம் உண்டாகுதுன்னா முதலில் தீர்த்து கொள்ளக்கூடிய உயிரினம் எதுன்னா பெண்கள் தான். பெண்களுக்கு தெரியும் எப்படி அவங்க வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அந்த இடத்துலதான் தந்தை பெரியார் அவர்கள்ட்ட வந்து கேட்டாங்க, நீங்கள் பிறப்பால் ஒரு ஆண்களா ஆணாக இருக்கின்ற காரணத்தினால் எப்படி உங்களுக்கு இந்த பெண் சம்பந்தமான உள்ள பார்டர் வரைக்கும் போய் உங்களால் சிந்திக்க முடியுதுன்னு. பெண்கள் ஆகிய நாம் அப்படிங்கிற மிக தத்துவத்தை த உயரிய தத்துவத்தை தந்தை பெரியார் முன்மொழிந்தார். நான் ஆணாக இருந்து பெண்ணின் ஒரு ஒரு அந்த சமூகத்தை நான் பார்க்கல, ஒரு உயிரினமாக இருந்து ஒரு ஆணாக இருந்து நான் பார்ப்பதை விட நான் ஆணாக இருந்து அந்த பெண்ணை பார்க்கும் போது அவள் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மதத்தின் அடிப்படையில் துயருகிறாள், இந்த மதத்தை காரணமாக காட்டி இந்த பெண்ணை எவ்வளவுக்கு எவ்வளவு அடிமையாக வைத்திருக்கிறார்கள், இவள் இது பயணம் செய்து வருவதற்கான காலகட்டம் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் இருக்கின்றன. அப்படி என்றால் இந்த பெண்ணை அடிமை தலையிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருப்பது அந்த பெண்ணின் சுய விடுதலை. அப்படி அந்த விடுதலைக்கு தயாரா தடையாக எது எதெல்லாம் இருக்கிறதோ அதை அனைத்தும் அடித்து நொறுக்குவதுதான் எனது வேலை. நான் ஒன்றும் சில்லறை சீர்திருத்தவாதிகள் கிடையாது. இந்த சில்லறை டிக்கெட் இருக்காங்க பாத்தீங்களா, சைமன் செபஸ்டி மாதிரியும் அவனோட அல்லு சில்லற தொங்கு சதைகள் மாதிரியும் கிடையாது. நான் வேற பிடுங்கி வெளியே எரிய வந்தவன் சொல்லி இந்தியாவில் தமிழ்நாடு ஆரம்பித்து வைத்திருக்கக்கூடிய இந்த சுயமரியாதை பிரச்சாரம் இப்ப இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க பரவி இருப்பதற்கு காரணம், பெண்கள் தனித்து தனித்த உயிர் உயிரினம், அவர்களுக்கு தேவையான விஷயத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நீ சாப்பிடாத, நீ இந்த பேண்ட்டை போடு, இந்த டவுசரை மாட்டு, மேல சாலை போடு, தலையை எப்படி சீவு, ஏழு அடிக்கு முடிய வளர்த்துக்கோ, நீ படிக்காத, வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணு, புருஷன் செத்து போயிட்டாலும் அவன் உயிரோட அவன் அவன் போன எரியும் போதே கொண்டுட்டு வந்து அந்த பொண்ணை கையை காலை கட்டி அடி அடின்னு அடிச்சு அதை பொண்ணு உயிரோட தூக்கி கொண்டு போய் போட்டு எரி. இதெல்லாம் என்ன காட்டு மிராண்டி கும்பல்னு சொல்றோம் பாத்தீங்களா? ஒட்டு மொத்த காட்டு மிராண்டித்தனத்தோடைய உச்சகட்டம் தான் இந்த இந்து மதம் சொல்லக்கூடிய கேடுகட்ட மதம். அந்த மதத்துலதான் பெண்களை கொடூரமாக கேவலப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை ஒழித்து இன்றைக்கு தொடர் பிரச்சாரம் செய்து இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் கல்வியை பயில்வதற்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு நல்கி இருக்கிறதுனா அதற்கு காரணம் திராவிடர் கழகம் போட்டிருக்கக்கூடிய அடித்தளம், பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். அப்படி இருக்கும் போது அவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும், என்னவாக வேண்டுமானால் இருந்து விட்டு போகட்டும், ஒன்னு உனக்கு என்ன உங்க எங்க குத்துதுங்கிறதால முக்கியமான விஷயம். இப்போ யாராவது வந்து ஒப்பாரி வச்சாங்களா, எனக்கு வந்து என் கர்ப்பப்பையை எடுக்க சொல்லிட்டாரு, அதனால நான் ரொம்ப நான் நஷ்டம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? பிள்ளை பேற்றுக்கு தடை விதின்னு சொல்லி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு மிகப்பெரிய போராட்ட இயக்கம் போராட்டமாக கொண்டுட்டு வந்தார். ஒவ்வொரு வீட்லையும் அஞ்சு பிள்ளை ஆறு பிள்ளையும் பெற்ற பெத்து போட்டா பொருளாதார ரீதியாக இந்த நாடு எங்கே போய் முடியும், இந்த நாட்டுல உணவு பஞ்சம் வந்துடாதா, இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துடும் சொல்லி ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் சிந்தித்த மாபெரும் தலைவர் அப்போ தந்தை பெரியாருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ், அப்ப இருக்கக்கூடிய பிஜேபி, அந்த காங்கிரஸ் கும்பல் ஃபுல்லா பார்ப்பன வட்டாரங்கள் எல்லாமே ஒரு மனித குலத்தையே அழிப்பதற்கான சிந்தனையை ராமசாமி நாயக்கர் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. அதன் பிறகு இந்தியாவிலேயே மனிதவள மேம்பாட்டுத்துறைன்னு ஒரு அமைச்சகத்தை உருவாக்கியது மத்திய அரசுனா ஒன்றிய அரசுனா யாருடைய வேலையை செய்வதற்கு அந்த அந்த அமைச்சகத்தை உருவாக்குச்சு? குடும்ப கட்டுப்பாடு நலத்துறை நலத்துறை சொல்லிட்டு அந்த குடும்ப கட்டுப்பாடு நலத்துறையை வந்துகிட்டு அங்க மத்திய அரசு வச்சதும் இல்லாம இந்தியாவிலே மிக சிறப்பாக செய்து முடித்த மிகப்பெரிய அறிவு சார்ந்த மாநிலங்கள் தென் மாநிலங்கள். முதல்ல தமிழ்நாடு, ரெண்டாவது கேரளா, மூணாவது ஆந்திரா, நான்காவது கர்நாடகா. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை அதை வச்சுதான் தொகுதி மறுசீரமைப்பு பண்ண போறேன்னு சொல்லிட்டு இப்ப புதுக்கரடி அவன் அவுத்து விடவும் அடுத்த நிமிஷமே இருபத்தி ஒன்பது கட்சிகளை வச்சு இங்க எல்லாத்துக்கும் அவனுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தா நமது முதல்வர். எவ்வளவு பெரிய விஷயங்கள் இங்க ஒன்று தொடர்ச்சி ஒன்றாக தொடர்ச்சியா போயிட்டு இருக்கும் போது போற போக்குல பெரியாரை நான் வந்து இழிவுபடுத்தி விடுவேன், பெரியாருடைய கருத்துக்கள் வந்துகிட்டு இன்னைக்கு வந்து காலம் வெல்லாத கருத்து அப்படின்னு சொன்னா நீ வெளியில வந்து போடு, உனது கருத்துக்களை வந்து நீ முன்னாடி வையி, உனது கருத்துக்களை முதல்ல நில்லு. நீ வந்து என்ன சொன்ன, பெரியார் வந்து பெண்களுக்கு எதிராக செய்தார்னு. உன் வீட்டுல பொம்பளைங்க இருக்காங்கல்ல, பெண்கள் இருக்கிறாங்கல்ல, உன் பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அந்த பெண்களை வந்துகிட்டு வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் சொல்லி உன்னுடைய முதலாளி ஆர் எஸ் எஸ் காரனுடைய திட்டம். நீ முதல்ல உன் மகளுக்கு திருமண வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி உன் மகளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நான் தாண்டா ஒரிஜினல் ஆர் எஸ் எஸ் காரன், நான் ஒரு நான் தாண்டா ஒரிஜினல் இந்துத்துவக்காரன் சொல்லிட்டு வந்து நீ முன்னாடி நின்று நான் திருமணம் பண்ணி வச்சுட்டேன்டா, இனிமே இப்படி தாண்டா இங்க சட்டம் இருக்குன்னு சொல்லி பாரு. உனக்கு எப்படி செருப்பால விளக்க மாத்தால அடிச்சு துரத்துவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இங்கே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சுயமரியாதையும் தன்மானத்தையும் போதித்த இயக்கம் தந்தை பெரியாருடைய திராவிடர் இயக்கம். இங்க சம தர்மம், அறிவு வளர்ச்சி, பக்குவம், பெண்களை எப்படி நட அவர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், மேன்மை, இன்னும் அதிகபட்ச விஷயங்களை இந்த சமூகத்துக்கு கற்றுக் கொடுத்தது திராவிடர் கழகம். உன்னைய மாதிரி சீட்டுக்கு அலையிறாங்க பாரு, நேற்றுக்கு அறிவிக்கிற ஏதோ டாக்டர் கௌசிக்குன்னு சொல்லி ஆளுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி வந்துகிட்டு சீட்டு என்னமோ இவன் அறிவிச்சவங்க எல்லாம் இந்தியாவில பெரிய பிரைம் மினிஸ்டராகவும் பெரிய குடியரசுத் தலைவராகவும் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் இருக்கிற மாதிரி ஆளுக்கு முன்னாடி அறிவிக்கிறான். டெபாசிட்டுக்கு வாங்க லாய்க்கத்த ஒரு ஒரு புறம்போக்கு நீ நீ ஆளை மயக்குவதற்கும் ஆளை திசை திருப்பி விடுவதற்கும் குளிப்பாட்டுவதற்கும் நீ பேசக்கூடிய பேச்ச இங்க நேற்றுக்கு அறிவு தெளிவடைந்திருக்கான் பாரு, அந்த மனுஷன் கூட நம்ப மாட்டான். இதுல இந்த இந்த கூந்தல் வந்துட்டு என்ன சொல்லுவான்னா, எட்டாம் தேதி பெரியாரிய வந்துகிட்டு நீ மிகப்பெரிய அளவுக்கு வந்து நான் ஒரு கச்சேரி வச்சுக்கிறேன், உன் கச்சேரியை வந்துகிட்டு என்னது கலகலப்பாக்கக்கூடிய விஷயத்த நாங்க செய்வோம், நீ நாளைக்கு வந்துகிட்டு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அத்தனை செய்ய, அந்த செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ எடுத்த வாந்திய அத்தனை நீயே நக்க வேண்டிய சூழ்நிலையை திரும்பி நாங்க உருவாக்குவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?